காலத்திற்கேற்ப பல்வேறு மக்கள் ஊடகங்களின் மூலம் திராவிட கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது DMK. அதில் மற்றொரு பரிமாணமாக உருவானதுதான் DMK தகவல் தொழில்நுட்ப அணி DMK IT wing. கழகத்தின் பல சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை திராவிட மாதமாக அறிவித்து சிறப்பாக நடத்தியது DMK ITWing. திராவிட மாதத்தின் மற்றொரு சிறப்பாக ட்விட்டர் ஸ்பேசஸ் தளத்தில் திராவிட மாதம் சிறப்பு ஆன்லைன் சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவாக மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் 2 முறை சிறப்புரையாற்றியுள்ளார்.
இந்தியா முழுவதும் திராவிடவியல் கோட்பாட்டை கொண்டு போவோம். அடுத்து செப்டம்பர் திராவிட மாதத்தை வெற்றி விழா கொண்டாட்ட மாதமா கொண்டாடுவோம்.
உலகெங்கும் திராவிடம்.
DMK தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்
திராவிட மாதம்.
வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணியின் சார்பாக நடைபெறும் இந்த திராவிட மாதம் நிகழ்ச்சியில் என்னை பங்கேற்க வைத்தமைக்காக முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. நமது திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மை இன மக்களுக்காக எண்ணற்ற சாதனைகள் புரிந்திருக்கிறது. இதை இந்த நிகழ்வின் மூலமாக உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துவதற்கு எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு இயக்கம் ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி சிறுபான்மையின மக்களுக்காக தோளோடு தோள் நின்று அவர்கள் முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்வதற்கு இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் நமது திராவிட முன்னேற்ற கழகம். சிறுபான்மையின மக்களுக்காக கல்வி, வாழ்வாதாரம், சமூக நலன் மற்றும் அவர்களுடைய மேம்பாட்டிற்காக ஒவ்வொரு நாளும் உழைத்த இயக்கம் நமது திராவிட முன்னேற்ற கழகம். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இவர்கள் அனைவருமே சிறுபான்மையினர் மக்களுக்காக என்றும் எண்ணத்தையும் ஓட்டத்தையும் வைத்துக்கொண்டு அவர்கள் முன்னேற்றத்திற்காக பல சாதனைகள் புரிந்துள்ளார்கள். எத்தனையோ சாதனைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒன்றல்ல ரெண்டல்ல, அதற்கு நேரம் பத்தாது. இன்னும் சொல்லப்போனால் 1969 முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சர் ஆன பிறகு அண்ணல் நபிகனாரின் பிறந்தநாள் மிலாடு நபி கொண்டாடப்படுகிறது. இந்த நாளை முதல் முதலில் இந்தியாவிலேயே விடுமுறை நாளாக அறிவித்த ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆனால் அதற்கு பிறகு வந்த அதிமுக ஆட்சியில் இந்த மிலாடு நபிக்குண்டான விடுமுறையை ரத்து செய்தது. ஆனால் மறுபடியும் ஆட்சிக்கு வந்த கழக தலைவர் அவர்கள், முத்தமிழறிஞர் அவர்கள் 2006 வருடம் மறுபடியும் மிலாது நபிக்கு விடுமுறை என்ற ஒரு இனிப்பான செய்தியை அறிவித்தார். இன்னும் பல சாதனைகள் சிறுபான்மை மக்களுக்காக ஒப்பற்ற தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இன்று இந்த நிகழ்வில் ஒன்று ரெண்டு விஷயங்களை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உதாரணத்துக்கு சொல்லப்போனால், Tamilnadu சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் 1/7/1999 தொடங்கப்பட்டது. அதுவும் நமது கழக ஆட்சியில்தான். இஸ்லாமியர்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக உருது அகாடமியை 2000 வருடம் ஜூலை மாதம் ஒப்பற்ற தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அது மட்டுமல்லாமல் காயிதே மில்லத் அவர்களுக்கு மணிமண்டபம் எழுப்பி 52,69,000 ரூபாய் செலவில் சென்னையில் அமைத்திட தலைவர் அவர்கள் முன்னெடுப்பு நடத்தினார்கள். 2007 வருடம் சிறுபான்மையினருக்கு உள் ஒதுக்கீடாக 3.5% பெற்று தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இதேபோல் ஒன்று ரெண்டு அல்ல, பல திட்டங்களை வகுத்து கொடுத்தார். என்னைக்குமே சிறுபான்மை மக்கள்னாலே அவங்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒரு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய மக்களாக இருக்கக்கூடாது என்று கழக தலைவர் அவர்களும் ஓடோடி உழைத்து கொண்டுதான் இருக்கின்றார். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வழியில் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் நமது கழக தலைவர் அவர்கள் எண்ணற்ற சிறப்பான செயல்களை சிறுபான்மையினர் மக்களுக்காக செய்து கொண்டிருக்கின்றார். அதில் சில சில விஷயங்களை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே பாசிச பாஜக சிறுபான்மை மக்களுக்கு அச்சுறுத்தும் விதமாக NAA, NCA, NRC போன்ற மதமாற்ற தடை சட்டத்தை மக்களிடையே திணிக்க நினைத்தார்கள். அதனால் நேரடியாகவோ மறைமுகமாகவோ சிறுபான்மை மக்கள் பாதிப்படைய இருந்ததை முதலில் குரல் கொடுத்து எதிர்த்தவர் நமது கழக தலைவர் அவர்கள். அதே மாதிரி சொல்ல வேண்டும் என்றால் முத்தலாக் தடை சட்டம். முத்தலாக் தடை சட்டம் என்பது ஒரு சிறுபான்மையினர் மக்களுக்கு ஒரு சிவில் சட்டம். ஒரு மக்களுக்கு தன் தன் சிவில் சட்டமாக இருக்கக்கூடிய அந்த சிவில் சட்டத்தை கிரிமினல் சட்டமாக மாற்றக்கூடிய ஒரு முன்னெடுப்பை பாசிச பாஜக அரசு முன்னெடுத்தது. அதற்கு முதலில் தடை கூறி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் ஒப்பற்ற தலைவர் நமது முதல்வர் அவர்கள். ஆட்சிக்கு வந்தார்கள். 2021ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்ததும் தலைவர் கலைஞர் என்று விட்டு சென்ற பணியை, பேரறிஞர் அண்ணா விட்டு சென்ற பணியை, தந்தை பெரியார் காட்டிய வழியில் என்றும் மக்கள், சிறுபான்மையின் மக்கள் மட்டுமல்லாமல் அனைத்து தரப்பு மக்களும் எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் ஆட்சி கொண்டிருக்கும் நமது தலைவர் அவர்கள் ஒப்பற்ற சில திட்டங்களை வகுத்து சிறுபான்மை மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தி இருக்கிறார்கள். அதில் சில விஷயங்களை உங்களிடம் நான் பகிர விரும்புகிறேன். தலித் கிறிஸ்துவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கி ஒன்றிய அரசை வலியுறுத்தி சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியது நமது தலைவர் அவர்கள். அதேபோல் உலமாக்கள் ஓய்வூதியத்தை உயர்த்தி அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்தியது ஒப்பற்ற தலைவர் நமது முதல்வர் அவர்கள். அது மட்டுமல்லாமல் கழக அரசு அமைத்த ஒரே ஆண்டில் ஜெருசலம் நிதியை புதிய கன்னியாஸ்திரிகள் மற்றும் பாதிரியார்கள் புனித பயணம் மேற்கொள்ள, ஜெருசலம் புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய 37,000ஐ 60,000 உயர்த்தி கொடுத்தது நமது கழக தலைவர் ஒப்பற்ற தலைவர் அவர்கள். அதேபோல் பள்ளிகள், பள்ளிவாசல்கள், தர்காக்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள் போன்றவற்றிற்கு புனரமைப்பதற்கு நிதியை உயர்த்தி கொடுத்தவர் நமது முதலமைச்சர் அவர்கள். கல்லறைகள், கபர்ஸ்தான்கள் போன்ற பிரச்சனைகள் உடனடி தீர்வு காண பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டு சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார் நமது முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சிறுபான்மையினர் மக்களின் கல்விக்காக அவர்களுக்காக பல திட்டங்களை வகுத்திருக்கிறார். 2022-23 ஆண்டு ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கொடுத்து வந்துட்டு இருந்த ஒன்றிய அரசு திடீரென்று நிறுத்திவிட்டது. இதை உடனே சிறுபான்மையினர் மக்களின் கல்வி பறிபோய்விடக்கூடாது, அவர்கள் மேம்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு நம்ம தமிழக அரசு முதல்வரின் ஆணையால் அந்த மானியத்தை, ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை தொடர்ந்து 24-25 வருடம் முதல் தொடர்ந்து கொடுத்து வருகிறது. சிறுபான்மையினர் கல்விக்காக கல்வி நிறுவனங்கள் பெறக்கூடிய அங்கீகாரம், மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு உண்டான அங்கீகாரம் வருடா வருடம் ரெனியூவல் சிஸ்டம் இருந்ததை உடனடியாக மாற்றி பெர்மனன்ட் ரெனியூவல் சிஸ்டம் நம் தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் அல்லாமல் காலை உணவு திட்டம் சிறுபான்மை மக்கள் பயன்படக்கூடிய வகையில் நமது தமிழக அரசு உதவி பெறும் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் கல்வி பள்ளிகளுக்கு காலை உணவு திட்டத்தில் இணைக்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதேபோல் பல எண்ணற்ற திட்டங்கள் சிறுபான்மை மக்களுக்காக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒப்பற்ற தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிகழ்வாக சிறுபான்மை நல உரிமை பிரிவின் சார்பாக நடந்த நம்மில் ஒருவர் நமக்கான தலைவர் என்ற தலைப்பில் Tamilnadu இல் உள்ள மாவட்டந்தோறும் சிறுபான்மை நல உரிமை பிரிவின் சார்பாக நிகழ்ச்சிகள் நடந்தது. இந்த நிகழ்ச்சி ஒரு கலந்துரையாடல் மற்றும் கருத்தரங்கமாக அமைந்தது. இந்த நிகழ்வில் சிறுபான்மை மக்களின் சார்பாக கிறிஸ்துவர்களும் ஃபாதரியார்களும் பிஷப்களும் ஜமாத்தார்களும் அது மட்டுமல்லாமல் சிறுபான்மை அறிஞர்களும் கலந்து கொண்டார்கள். அவர்கள் நிறைய கோரிக்கைகள் வைத்தார்கள். பொதுவாக கபர்ஸ்தானுக்கு இடமில்லை, எங்கள் பள்ளிவாசல் கட்டுமானத்திற்கு இடமில்லை, இருக்கக்கூடிய திருத்தலங்களுக்கு அங்கீகாரம் இல்லாமல் கஷ்டப்படுகின்றோம் என்று பல கோரிக்கைகள் வைத்தார்கள். அனைத்து கோரிக்கைகளையும் சிறுபான்மை நல உரிமை பிரிவின் சார்பாக நமது முதலமைச்சர் அவர்களிடம் ஒப்படைத்தோம். நாங்கள் சமர்ப்பித்த அனைத்து கோரிக்கைகளும் அதில் 90% கோரிக்கைகள் உடனுக்குடன் சரி செய்து அவர்களுக்கு உதவும்படியாக கழக தலைவர் அவர்கள் கட்டளையிட்டு அதை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார். கழக தலைவர் Tamilnadu இன் முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மை மக்களுக்கு என்றென்றெல்லாம் அச்சுறுத்தல் ஏற்படுகிறதோ அன்றெல்லாம் அவர்களுக்கு உற்ற தோழனாக, ஒரு தந்தையாக எங்களை சிறுபான்மை மக்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார். சமீபத்தில் நடந்த பாஜகவின் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை முதலில் எதிர்த்து குரல் கொடுத்தவர் நமது முதலமைச்சர் அவர்கள். வக்பு சொத்து என்பது இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு வக்பு. இந்த வக்பு வாரியம் என்பது தன்னிச்சையாக தமிழக அரசின் கீழ் ஒரு ஒரு மாநிலத்திலும் இயங்கக்கூடியது, ஒரு ஒரு அரசின் கீழே இறங்கக்கூடிய ஒரு ஸ்தாபனம், ஒரு அமைப்பு. இந்த வக்பு வாரியத்தின் மக்களுக்காக, சிறுபான்மையின் மக்களுக்காக இடங்கள், பள்ளிவாசல்கள் இயங்க கொண்டிருக்கின்றன. அவர்கள் மக்கள் குறைகளுக்கு செவிசாய்த்து பல விஷயங்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஒன்றிய பாஜக அரசோ இந்த வக்பு வாரியத்தில் திருத்த சட்டத்தை கொண்டு வந்து சிறுபான்மை மக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி அவர்களின் உரிமையை பறிக்கும் ஒரு உரிமையை பறிக்கும் ஒரு வேலையில் இறங்கி கொண்டிருந்தது. இதற்கு முதலில் தடை செய்ய வேண்டும் என்று எதிர்ப்பு குரல் எழுப்பி இந்த மசோதாவை நிறைவேற்ற விடாமல் நிறைவேற்ற விடாமல் தடுத்தது நமது தலைவர் அவர்கள். இதே மாதிரி மக்களுக்காக எண்ணற்ற பல காரியங்களை நமது கழக தலைவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். எப்பெல்லாம் சிறுபான்மை மக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டாலும் சரி, ஒரு உதவி என்றாலும் சரி, ஓடோடி கொண்டு உதவி கொண்டிருக்கின்றவர் நமது கழக தலைவர் அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகமும் சிறுபான்மையின மக்களும் பார்த்துட்டிங்கன்னா இது இன்னைக்கு நேற்றாக இருக்கக்கூடிய ஒரு உறவல்ல. சிறுபான்மையின மக்களுக்கு என்றைக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் தோளோடு தோடு தான் நின்றுருக்கு. உதாரணம் சொல்லணும்னா கலைஞரும் காயிதே மில்லத்தோட உறவு. இதில் ஒரு சுவாரஸ்யம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதலில் பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞரை சந்தித்ததே ஒரு மிலாது விழா நிகழ்ச்சியில் தான், திருவாரூரில். ஸோ அந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகமும் இஸ்லாமிய மக்களும் சிறுபான்மையின மக்களும் ஒன்றோடு ஒன்றா தான் இருந்திருக்கோம் என்றைக்குமே. காயிதே மில்லத் இருக்கும் போது தலைவர்கிட்ட தான் மக்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்றத சொல்லி நிறைய விஷயங்களை செய்து கொடுத்துருக்காரு சிறுபான்மையின மக்களுக்காண்டி. காயிதே மில்லத் இறக்கும் தருவாயில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு நாள் அவர் சந்திக்க போகிறார். சந்திக்க போகும்போது ஒரே ஒரு விஷயம் தான் அவர்கிட்ட சொல்கிறார். தலைவர் அவர்களே, கலைஞர் அவர்களே, எங்கள் சமுதாய மக்களில் உங்கள் கையில் ஒப்படைக்கிறேன்னார். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒப்பற்ற தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் தலைவர் அவர்கள் எப்படி சிறுபான்மையின மக்களை பாதுகாத்து வந்தாரோ அவர் வழியில் என்றைக்குமே நமது தலைவர் அவர்கள், முதல்வர் அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறுபான்மை மக்களை இன்னைக்கும் தன் தோளை சுமந்துக்கிட்டு தான் இருக்கிறார். அதற்கு பல உதாரணங்களை நான் முன்னாடியே குறிப்பிட்டிருந்தேன். இது மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மையின மக்களும் பார்த்துட்டிங்கன்னா பல விஷயங்கள் மக்களுக்காக தலைவர் செஞ்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிறைய பொறுப்பும் கொடுத்து அவர்களை வந்து மேலோக்கி கொண்டு வந்து மேல்நிலையில தான் வச்சிருந்திருக்கிறார். உங்கள் அனைவருக்கும் தெரியும், அண்ணன் சாதிக் பாட்சா அவர்கள் கழக பொருளாளராக இருந்தவர். கழக தலைவருக்கு, முத்தமிழறிஞர் கலைஞருக்கு தோளோடு உற்ற நண்பனா, தொண்டனா, ஒரு போர்ப்படை தளபதியாக இருந்தவரில் அண்ணன் சாதிக் பாட்சா ஒருவர். அதற்கு அடுத்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு கிராமத்திலிருந்து வந்த ஒரு சின்ன மாணவனா என் தந்தை திரு ரஹ்மான் கான் அவர்கள் ஒரு கல்லூரி மாணவனா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் இணைத்துக் கொண்டார். அப்பேற்பட்டவரை பல துறையில் தலைவர் கலைஞர் அவர்கள் முன்னேற்றி சட்டமன்ற உறுப்பினராக்கி, அமைச்சராக்கி, கழகத்தில் வந்து பெரிய இடத்துக்கு கொண்டு வந்து அவரை வந்து பார்த்துக்கிட்டாருன்னா அது தலைவர் கலைஞர் அவர்கள் தான். அதே வழித்தோன்றல் வந்த நான் என்னைக்கும் தலைவர் அவர்கள் சிறுபான்மை மக்களுக்காக செய்த தொண்டு இன்றைக்கு நேற்றல்ல, என்றைக்குமே இருக்கக்கூடிய ஒன்று. இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம், ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய விஷயங்கள் கழக தலைவர் அவர்கள் சிறுபான்மை மக்களுக்காக செய்திருக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒரு ஒரு மாவட்டத்திலையும் நாங்கள் நடத்தின முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களோட நிகழ்ச்சி, அவரோட நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி நடத்தினோம். அந்த நிகழ்ச்சியை நடத்திவிட்டு அந்த நிகழ்ச்சி வந்து நிறைய ஜமாத்தார்களும் கிறிஸ்திய ஃபாதர்களும் நடந்துக்கிட்டு அவங்களோட கோரிக்கையெல்லாம் வச்சாங்க. அந்த கோரிக்கையெல்லாம் கழக தலைவர்களோட ஒப்படைச்சும் போது இந்த கோரிக்கைகள்லாம் உடனே நிறைவேற்றப்பட வேண்டும் என்று ஆணையிட்டு இன்றைய தேதியில் பல ஆயிரக்கணக்கான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் சிறுபான்மையினர் மக்களுக்கு ஓரிரு விஷயங்கள் மட்டும் இல்லாமல் பல விஷயம் சிறுபான்மை மக்களோட கல்வி மேம்பட வேண்டும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், அதே மாதிரி ஏழை மாணவர் படிப்பு ஊக்கத்தொகை நாம் முதல்வன் திட்டத்தில் இணைத்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிறுபான்மையினர் இன்ஸ்டிடியூஷன்ஸ், மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு உண்டான ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரோட்டோகால் அதை வந்து எளிமைப்படுத்தியது. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஆன்லைன் வெப் போர்ட்டல் மூலியமாக ரெஜிஸ்ட்ரேஷன் செய்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் அதை எளிமையாக்கி அது மூலியமாக அவங்க கல்வித்தரம் உயர வேண்டும், ஒருத்தவங்களுக்கு வந்து கல்வி எவ்வளோ முக்கியம் அப்படின்றத உணர்ந்து தலைவர் அவர்கள் கல்வித்தரத்தை உயர்த்துறதுக்கு பொதுவாக சிறுபான்மையினர் மக்களோட கல்வித்தரம் உயர்வதற்காக இந்த மாதிரி பல திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்காக சிறுபான்மையினர் பெண்கள் இயக்கம் தொடங்கி ஒரு ஒரு மாவட்டத்திலையும் 1000 தையல் மிஷின்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அது 2500 உயர்த்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு டாம்கோ சிறுபான்மையின் மக்கள் வாழ்வுரிமை கூட வேண்டும், அவங்களுக்கு தொழில் ஆதாரம் பெருக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் உதவி திட்டத்தை கொண்டு வந்து அதற்கு உண்டான நிதி ஒதுக்கீடையும் உயர்த்தி கொடுத்துருக்குறாங்க. ஒரு இனம் முன்னேறணும்னா கல்வி மட்டும் போதாது, அவர்களுக்கு தொழிலும் முன்னேற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெளிநாடு சென்று மக்களுக்கு தொழில் முன்னேற்றம், தமிழக மக்களுக்கு மட்டும் இல்லாமல் சிறுபான்மை மக்களுக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து உலக மக்களுக்குமே தொழில் முன்னேற்றத்துக்கு ஊக்குவிக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக முதலீடுகளை கொண்டு வந்து மக்களுக்கு அதை கொண்டு சேர்க்கறதுக்கு இன்றைக்கும் அயராத உழைத்து கொண்டிருக்கிறார் நமது தலைவர் அவர்கள். இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். அதே மாதிரி ஒரு மத நல்லிணக்கம், இப்போ பாதிரியார்களும் சரி கன்னியாஸ்திரிகளும் சரி புனித பயணம் மேற்கொள்வதற்கு 27,000 இருந்ததை 60,000 உயர்த்திருக்கிறாங்க மானியத்தை. அதே மாதிரி புனித ஹஜ்ஜு பயணம் செய்கிறதற்கு தமிழக ஹஜ்ஜு கமிட்டி மூலியமாகவும் வக்பு வாரியம் மூலியமாகவும் தமிழக அரசு மானியம் வழங்கிட்டு இருக்குது. அந்த மானியத்தை உயர்த்தி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி வருடா வருடம் ஹஜ்ஜு பயணம் மேற்கொள்ளக்கூடிய புனித ஹஜ்ஜு பயணம் மேற்கொள்ளக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு உதவிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம பல விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே சிறுபான்மையின மக்களுக்காக போராடக்கூடியவர் நமது கழக தலைவர் அவர்கள். நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் 75வது பவள விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஒரு இயக்கம் 75 வருடங்கள் இருக்கணும்னா அது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. எல்லாரும் திடீர்னு ஒரு இயக்கன்றாங்க, திடீர்னு ஒரு கொடியை அறிவிச்சுட்டு இன்னைக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு மாநாடு நடத்த போறேன்னு சொல்லிட்டு மார்த்தட்டிட்டு சுத்திட்டு இருக்காங்க. ஆனால் அன்னைக்கு துவங்கின இந்த இயக்கம் பேரறிஞர் அண்ணாவால் தொடங்கப்பட்ட இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அதை வழிநடத்தி சென்ற என்றைக்குமே இருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கட்டி காத்த இயக்கம் இன்று நாமெல்லாம் யார் பின்னாடி சென்று கொண்டிருக்கிறோம்? நமது ஒப்பற்ற தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பின்னால் செய்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பேர் இயக்கத்தின் 75வது பவள விழா நாள். இந்த இயக்கத்தில் நான் ஒரு உறுப்பினராக இருக்கிறேன், ஒரு சிறுபான்மையினர் மக்களின் சிறுபான்மை நல உரிமை பிரிவின் செயலாளர் இருக்கிறேன் என்றால் நான் ஒரு மருத்துவராகவும் இருந்து என் இந்த அணியின் செயலாளராக கழக தலைவர்களாக நியமிக்கப்பட்டு இன்னைக்கு நான் என்னை இணைத்து இதில் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், அதுதான் திராவிட மாடல், நமது அரசு.
எல்லோரும் இயக்கம் என்றால் ஒரு கொள்கை ரீதியான இயக்கமாக இருக்க வேண்டும். இப்போ வர இயக்கங்கள் எல்லாம் கொள்கையோடு இருக்கிற மாதிரி இல்லை. மத சார்பின்மை, சகோதரத்துவம், சமத்துவம், இது எல்லாரையும் பேணி காக்கக்கூடிய ஒரே இயக்கம் நமது திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட இயக்கத்தில் நாம் இருக்கின்றோம் என்று நாம் பெருமைப்பட வேண்டும். இயக்கம் என்று சொன்னால் நாம் அதில் ஒரு அங்கமாக இருந்து நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்றத, இந்த இயக்கத்துக்கு நாம் என்ன செய்கிறோம் அதுதான் நம்மளுக்கு முக்கியம். நம்ம இயக்கம் என்ன செஞ்சிச்சு, இதனால் நம்ம என்ன வந்துச்சுன்றது முக்கியம் இல்லை. இது கொள்கையால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம், மக்களுக்கான உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மையின மக்கள் அன்ற அனைத்து தரப்பட்ட மக்களும் வாழ்வாதாரம் முன்னேறும் என்று உயர்த்தப்பட்ட ஒரு இயக்கம். இனம், மொழி, மதம் எந்த வேறுபாடும் பார்க்கக்கூடியாத ஒரு இயக்கம். நமது கழக தலைவர் அவர்கள் நம் இயக்கத்தை போற்றி பாதுகாத்து நம் வரக்கூடிய சந்தைகளுக்கு ஒரு பேர் இயக்கமாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். நம் இயக்கத்தின் கொள்கையை நாம் அனைவரும் அறிய வேண்டும். அறிந்து ஏன் இந்த இயக்கத்தில் நாம் இணைத்துக் கொண்டோம், நம்மளால் நம்ம இயக்கத்துக்கு என்ன செய்ய வேண்டும் என்றதை நாம் அனைவரும் அறிந்தே இதற்கு செயல்பட வேண்டும். நிறைய பேர் இயக்கத்தில் நம்ம இணைச்சிக்கிட்டோம், ஒரு வெளியில் பேர் சொல்கிறதுக்காக இந்த இயக்கத்தில் எல்லாருமே இருக்கிறது இல்லை. என்றைக்குமே நம்ம இந்த இயக்கம் இந்த கழகம் எதுக்காக உருவாக்கப்பட்டது? மக்கள் நலனுக்காக உருவாக்கப்பட்டது. இன்றைக்குமே மக்களுக்கு ஒரு பிரச்சனை, அவங்களோட மதம், இனம், மொழி எந்த வேறுபாடு இல்லாமல் அவர்களுக்காக போராடக்கூடியதான் நமது திராவிட முன்னேற்ற கழகம். இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சிறுபான்மையினர் மக்களுக்காக நமது இயக்கம் என்ன செய்தது என்றால் பல திட்டங்கள், பல நிகழ்வுகள், அவர்கள் முன்னேற்றம், அவர்களுடைய பாதுகாப்பு. ஏன் இந்தியாவிலேயே ஒரே மாநிலம் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகான மாநிலம் என்றால் அது நமது Tamilnadu தான். அதற்கு ஒரே தலைவர், நமது ஒப்பற்ற தலைவர், நமது முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். என்றைக்குமே சிறுபான்மையினர் மக்களின் ஒற்ற தோழன், நண்பன், ஒரு பாதுகாவலர், என்றைக்குமே இருக்கக்கூடிய ஒரே பாதுகாவலர் நமது இயக்க தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்.
திராவிட மாதம்.